ஏ இங்கே பார்க்காம விட்டீங்க. இங்கே பாரு, தண்ணி வரதுக்கு பாரு.
ஆறு இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3 இருக்கு.
ஜாயின்ல ரெண்டு பக்கமே அப்படி மேலே ஏற்றி
இல்லை இல்லை இல்லை, அளவு கிடையாது.
ஏது
ஒரு சைஸ் கல் வந்து அதோட நின்றுச்சு. அவ்வளோ கிட்ட வந்துட்ட மாட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், sangagiri malaikottai பாருங்க. இந்த இடத்த பாருங்க, படிக்கட்டு சூப்பர் ஜி.
அங்க வெளியே பாருங்க.
குரங்கா? ஆனால்
இதோட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று
நேரப்போ நீ கட் பண்ண கட் பண்ண.
இருங்க இருங்க, வர வரேங்க. வந்து சொல் பாருங்க. அடுத்த கோட்டைக்கு வந்துட்டோம் பாருங்க. கோட்டை தெரி.
அடுத்து மதில் சுவர்.
அடுத்த நுழைவாயில் வந்தாச்சு.
சாரி, இது நுழைவாயில்.
ஆர்ச் பாருங்க, சூப்பராக இருக்குது.
மரம் வந்து விழுந்துருச்சு, ரெண்டாவது முளைச்சிருக்கு. அது அப்படியே
சே, காற்று பாருங்க, இயற்கை காற்று, இயற்கை காற்று தான். ஆஹா,
அந்த காத்து வாங்குறதுக்கு எவ்வளவு தூரம் வேணாலும் நடந்து வரலாம்.
அற்புதம் ஜி.
அவ்வளோ அருமையா இருக்கு.
இதுதான் பிரிட்டிஷ் கால கோட்டையாக இருக்குமா நுழைவாயில்? பிரிட்டிஷ் நுழைவாயில்.
எழுது பாருங்க.
அப்படியே அந்த கோட்டையிலேயே பாருங்க, அப்படியே மரம், ரொம்ப பழமையான மரம். கோட்டை மதுசூர் மலையே அப்படியே ஏறிட்டு இருக்கு, கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த பாறையெல்லாம் மதில் ஏய், இந்த மதில் சுவர் பாருங்க, கிட்டத்தட்ட ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி அந்த காலத்தை கட்டியிருக்காங்க பாருங்க.
அரச மரம்லாம் விழுது பாருங்க, விழுது. அரச மரத்தில் எப்படி வரும்? ஆமாம்
அப்படி கிட்டத்தட்ட ஒரு 4 ஆள் 5 ஆள் நின்னா தான் அந்த மேலேயே போக முடிய மாட்டேன். அவ்வளோ ஹைட்டு, சரியான ஹைட்டு. இங்கே பாருங்க, அப்படியே இந்த மரமெல்லாம் பாருங்க, அப்படியே சில்லு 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 சில்லுன்னு சூப்பராக இருக்குது. ஏன்னா மையப்பண்ணா எப்படி ஒர்த்து தானே?
ஆமாம் ஆமாம். ஆ சரியான.
ஏ இங்கே பார்க்காம விட்டீங்க. இங்கே பாரு, தண்ணி வரதுக்கு பாருங்க.
ஆ ஆ
இங்கே ஒரு நுழைவாயில் தண்ணீர் மேலேருந்து வெளியே வரதுக்காக.
இந்த செவுத்து ஊடுருவி ஆ பார்த்தேன்.
காற்றே வருது பாருங்க, சங்கு வர மாதிரி சவுண்டு.
செவுத்துலயே இருக்கு.
ஊடுருவி
சே, ஆ காற்று தான் அருமை.
பார்த்து பாருங்க. எனர்ஜி சரியான எனர்ஜி. அவ்வளோதான், இதுக்கு மேலே இப்படி தான் இருக்கு காற்று.
மேலே வந்துட்டோம்ல.
ம்
மேலே கிட்டத்தட்ட எவ்வளோ மட்டம், 2000 2500 அடிக்கு மேலே வந்துட்டோம் நாம.
2 கிலோமீட்டர் மேலே 2 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கும்.
5 கிலோமீட்டருங்க ஹைட்டு.
ரெண்டு
ஏன்
சுற்றளவு வந்து 44 7 கிலோமீட்டர் சுற்றளவு ஏதோ.
இல்லை சுற்றளவு இல்லை இல்லை, சுற்றி பார்க்குற இடம் சொல்கிறாங்க.
அப்படியே ஒரு தூக்கம் போட்டால் சூப்பராக இருக்கும்.
ஆ,
அவர் அதுக்கு தான் இடம் பார்த்துட்டு இருக்காரு.
ஆங்கிலேயர் கேட்டு இதுதான், கிழக்கிந்திய கம்பெனி கேட்,
கல்லு ஜாயின்ல போட்டிருக்காங்களா?
ஏ வசந்தே,
நுழைவு வாயில்.
இல்லைன்னா இது வரைக்கும் எல்லாம் எடுத்துட்டாங்க.
கரெக்டாக பாருங்க, ஜாயின்ல தான் இருக்காது.
இங்க பாருங்க, அப்பா
ஆறு
ஜாயின்ல
பாருங்க,
இந்த பக்கம் 3, அந்த
கிட்டத்தட்ட
ரெண்டு பக்கமே அப்படி மேலே ஏற்றிருப்பாங்க.
பக்கம் 3 இருக்கு.
ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கரமான கொண்டி.
கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம், இந்த பக்கம் 2 அடி, அந்த பக்கம் 2 அடி கொண்டி இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும்.
கீழே ஒன்று,
ஆமா, நீளம் எவ்வளவு நீளம் வச்சிருப்பாங்க.
அந்த அளவுக்கு உள்ள இருக்கும்.
இங்கே ஒன்று.
ஒவ்வொன்று 100 150 கிலோ வரும்.
இல்லை அவ்வளோ வராது ஜி, அவ்வளோ வராது.
அவ்வளோ வராது, ஒரு 20 கிலோ வரும்.
மிச்சம் வருங்க.
70 கிலோ இருக்கும்.
20 கிலோ 20 கிலோ வரும், அவ்வளோ வரும்.
உள்ள நீளமாக இருக்கும்ல.
ஆனால் அந்த கொண்டியோட இது மட்டும் அந்த ரெண்டு ரெண்டு அடிக்கு இருக்கும்.
பாருங்க.
ஆனால்
கண்டிப்பா இருக்கும். மேல வரும்
இல்லை இல்லை இல்லை, அளவு கிடையாது.
1.5 அடி இருக்கும்.
ஏது
ஒரு சைஸ் கல் வந்து அதோட நின்றுச்சு. அதுக்கப்புறம் கல் வச்சு கல் வச்சு உள்ளே அடைக்கிறது, அந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைக்கிறது. அதெல்லாம் செங்கல் வச்சு அடைக்கிறது அந்த ஹோல்ஸ், அப்பு கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல,
அதாவது செங்கல்லாங்கிறதே ஒரு டவுட்டு. கல் என்ன சைஸ் இருக்கு
வந்து இப்ப நம்ம இந்த மாடிக்கு வந்து அந்த டிசைன் வைக்கிறோம்ல,
அது அந்த மாதிரி
அதான் கல்.
கைப்பிடி செவுத்துக்கு வைக்கிறோம்ல, அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி இங்கே வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது
இது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்தது.
ஆனா அப்பயே டிசைன் வச்சிருக்கேன். ஏங்க சார்?
அதான்
அதுக்கப்புறம் இது வந்து சாஞ்சில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கட்டியிருக்காங்க.
ஏங்க சார்?
இது மட்டும் ஒரு காலகட்டம்,
ஆமா.
இந்த இது.
ஆ ஆ
இந்த செவுல் வந்து இன்னொரு காலகட்டம்.
அதாவது பாதுகாப்பு கருதி இன்னும் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கிறாங்க.
ஆமா.
இடிச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தனியாக கட்டியிருக்காங்க. இந்த சுவர் எல்லாமே எக்ஸ்ட்ரா.
இல்லை இந்த பக்கம் மதில் சுவர் இருக்கு.
சுண்ணாம்பு
இருக்குது. ஆனா டிசைன் வந்து இது எக்ஸ்ட்ரா
இருக்க
இல்லை, கல்லு பாருங்க, வேற கல்லு வேற,
பண்ணிருக்காங்க. கதவு வைக்கிறதுக்கு இது கூட பண்ணிருக்கலாம்.
கல் வேறு
இது வேற காலகட்டம், இது வேற காலகட்டம்.
வா, இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குச்சு.
இல்லை, மதில் சுவர் இந்த பக்கம் வச்சிருக்காங்க.
சரி போலாம் வாங்க.
உங்களுக்கு அந்த கோட்டை சுவரெலாம் பழசாக இருக்கும்.
இல்லை பாருங்க,
இந்த பாதுகாப்புக்கோசரம் இந்த சுவர் மட்டும் எக்ஸ்ட்ரா கட்டியிருப்பாங்க.
ஆமா, எக்ஸ்ட்ரா இது பண்ணிருக்காங்க.
ஏன்னா சுண்ணாம்பு வந்துருச்சு, இதெல்லாம் சுண்ணாம்பு கிடையாது, இது வேற கலவை.
நான் மரம். ம்
வசந்தி நீ தான் முன்னாடி போகணும்.
இல்லை இல்லை, போவோம் போவோம், யார் போனாலும் சரி.
இதுக்கு மேலே கண்டென்ட்டை கவர் பண்ணிட்டு போவாங்க.
அவ்வளோ கிட்ட வந்துட்ட மாட்டிருக்கு.
ஏன்னா வசந்த காலம் வேகமா போகுது.
போகணும்னு நினச்சா போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அவ்வளோதான். அதான் கோட்டை தெரியும். இது திரும்ப தெரியும்.
அவ்வளோதாங்களா?
அதான் மதில் சுவர் தெரியுது.
ஓகே
இங்கே வந்துருச்சு பாரு முதல் சோறு.
பாவா, சாதிச்சிட்டோம் பாவா. லைஃப்ல எங்கெல்லாம் வருவோம்னு எதிர்பார்க்கல.
ஃப்ரெண்ட்ஸ், sangagiri malaikottai வந்துட்டோம்.
நீங்க எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க.
14ஆம் நூற்றாண்டில் கட்டின vijayanagara perarasu. பட் அதுக்கு முன்னாடியே கட்டியிருப்பாங்க. பட்டு சரியான தகவல் இல்லை. பட் ஏகப்பட்ட மன்னர்கள் பார்த்திங்கன்னா இந்த கோட்டையை வந்து கைப்பற்றி ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். பல நாள் வரணும் வரணும்னு சொல்லி நாங்கள் ரோட்டில் போகும்போதெல்லாம் பார்த்துட்டே இருப்போம், போகணும் போகணுன்ட்டு. இன்றைக்கி வந்தாச்சு. பட் இப்போது இதே போல் இந்த வீடியோவும் பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதே போல ஆதரவு கொடுங்க. கொடுத்திருந்தாலும் சரி.
பிடிச்சாலும் சரி பிடிக்கலாம் சரின்னு சொல்லி நண்பன் சொல்கிறான். இப்போ பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், படிக்கட்டு சூப்பர் ஜி.
அது
அப்படியே பாருங்கள், எவ்வளோ தூரம் எல்லாமே.
இங்க ஒரு இது இருக்குடா டேய்.
அந்த மண்டபம்
இதான்
இன்னொரு ஒரு கோட்டை இருக்கும். இது சுந்தரநாயர்
இங்கே ஒரு கோட்டை இருக்குது. இதுவும் வந்து போகிற வழியிலே இருக்குது. சே, இடம் பாருங்கள், பயங்கரம் அற்புதமான இடம். 16 தூண் இருக்குண்ணா இங்கே.
16 கல் மண்டபம்.
16 கல் மண்டபம். பா, காற்று தான் அருமையாக இருக்குது.
இந்த கல் பாரு பிதுக்கிட்டு இருக்குது, எந்த நிமிஷம்னா இது சாய்.
அதான் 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 அதான். Okay okay okay.
ஆனால் இங்கே இருக்கிற தூண் பாருங்க, எல்லாமே பெருமாளுக்கான தூண்லாம் இருக்குது.
ஆ அதான் அதான் அதான்.
கண்ணன் இந்த மாதிரி பார்த்தா பெருமாள், அந்த பார்த்தா அனுமார்,
ஆமாம், இவர் வந்து இது மாதிரி இருக்கார்.
இங்கே பார்த்தா குரங்கு, இதெல்லாம் பார்த்தா ஒரு பெருமாளுக்கான ஒரு இதாக இருக்குது.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு உருவம் பாரு, அதில் சேஞ்சு போச்சு.
இதில் அதான் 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 சேர்ந்துருச்சு. இதேதான் இங்கே ஏதோ போட்டிருக்காங்க. இல்லை இல்லை, எழுதியிருக்காங்க. ஏதோ ஒரு ஒரு அடையாளம் சின்ன சந்திரனா.
அது வந்து சந்திரன் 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 இருந்ததுன்னா நான் சூரியன் இருக்கும். இது வந்து அரை, இது வந்து முழுவட்டம். மூணு யோனா அரை சந்திரன் போட்டிருக்கானுங்க, முழுவட்டம்.
அதான் அதான் அதான்.
இந்த பக்கம் ஒன்று இருக்குது.
இது பூதகணம் மேலே தூக்கிட்டு இருக்கு, கல்லை தூக்கிட்டு இருக்கிறது பூதகணம்.
பூதகணம்.
அதில் அதுலேயும் அது சிலை இருக்குது, எல்லாமே பொரிஞ்சிருச்சு மேலே இருக்குது.
மணல் பாறையெல்லாம் அப்படி பொரிஞ்சிருச்சு எல்லாமே. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போகலாம்.
16 கால் மண்டபம், மேலே 8 கால் மண்டபம், அதுக்கப்புறம் ஒரு 6 கால் மண்டபம். இந்த மாதிரி மொத்தம் 20 மண்டபங்கள் இருக்கு.
6 கால் மண்டபம், 20 மண்டபம் இருக்குது மேலே. இங்கே பாருங்க, வந்துட்டோம் கோட்டை. யானை யானை சின்னமெல்லாம் பொறிச்சிருக்காங்க பாருங்க.
இதில் வந்து நிறைய சிற்பம் இருக்கும். யானை, முதலை எல்லாமே இருக்கு.
பாருங்க, படிக்கட்டு பாருங்க, அப்படியே செம்மையாக இருக்குது.
இது அங்கே போட்டிருக்காங்க 1800 என்ன 700.
6 முஸ்லீமோட
அது 786ங்கிறது அந்த முஸ்லீம்களோட அது நம்பரு. படிக்கட்டு கொஞ்சம் பார்த்து வாங்க, ஸ்லிப் ஆகுது.
மழை பெஞ்சா வழுக்கும்.
இதே மாதிரி தான் பழைய துர்க்க மலைக்கோட்டையும் கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் சிதலம் அடைஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்டத்தட்ட sangagiri malaikottai ரீச் பண்ணியாச்சு. இங்கே ஒரு சிங்கம் மாதிரி கர்ச்சிப்பம் கல்லுலேயே வடிச்சிருக்காங்க பாருங்க.
திஷ்டியா
தெரியல, சிங்க முகம் தான் அது.
அப்படித்தான் தெரியுது.
யானை, ஒரு யானை பாருங்க, இது முதலையை மிதிச்சு பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
முதல்ல இருக்கு.
ரெண்டு யானை, இந்த பக்கம் சிங்கம் மாதிரி இருக்குது.
கீழே சங்கு இருக்கு பாருங்க. யானை, யானைக்கு ரெண்டு யானை கடையில் சங்கு, முதலை.
சங்குச்சு. ஆ ஆமாம், இங்கே ஒரு சின்ன,
முதலை வந்து யானையை பிடிக்குது, யானை வந்து முதலையை பிடிக்குது.
ஆமாம்,
ஆமாடா, இங்க பாரு, இது முதலையோட வாய்.
பூதகணமா இது சிற்பம். அது யாழி தெரியல சரியா.
அது பூதகணம்.
இங்கே ஒரு யானை, இங்கே ஒரு யானை, சங்கு. யானையோட காலை பாருங்க, முதல்ல பிடிச்சிருக்கு. முதல்ல வந்து யானையை வந்து உடம்ப மிதிச்சுக்கிட்டு தந்தத்தில் வந்து இங்கே பிடிச்சிட்டு இருக்கு அப்படியே. அண்ணா சொல்கிறது என்னன்னா, நீ பலசாலியா நான் பலசாலியா, நீ என்ன கொண்டீங்கன்னா நான் உன்னை கொள்ளுவேன்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கு. அங்கே தான் அந்த கோட்டையில் இதுதான் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே ஒரு சிற்பம் இருக்குது, அப்படியே இங்கே பாருங்க. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
முதலை மேலே படுத்துட்டு இருக்கிறது, முதலை மேலே படுத்துட்டு
இங்கே முதல்ல மேலே ஏதோ படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அது குரங்கான்னு தெரியல. இது ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது இருக்குது.
கொடிப்பெண்
இங்கே ஒன்று, இங்கே ஒரு சிற்பம் இருக்குது.
இது வந்து கொடிப்பெண் அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஓகே,
முதல்ல முழுங்கிருச்சு.
ஏதோ
நீ ஸ்கேன் போட்டால் எப்படி பார்ப்போமோ அந்த படம் அது.
முதலை வாயிலுக்கு, முதலை வயிற்றுக்குள்ளே ஏதோ இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது குழந்தையா குரங்கா எதுன்னு தெரியல, மொத்தல நம்மளுக்கு தெரியல.
ஒரு ஆள் இருக்கிறான், காலை மடக்கிட்டு ஒரு ஆள் இருக்கிறான். நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீ தான் நீங்கள் மனுஷனுன்னு சொல்லணும், அவ்வளோதான்.
கண்டுபிடிச்சிங்க.
அதெல்லாம் நீ எதுவுமே சொல்ல வேணாம். இது வந்து முதல்ல வயிற்றுல ஒரு மனித உருவம், அதாவது ஸ்கேன் போட்ட மாதிரி ஒரு சிற்பத்தை உருவாக்கி இருக்கிறாங்க.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைசி நுழைவாயிலில் இருக்குது.
ஆமாம்.
9வது நுழைவாயிலில் இந்த இடம் வந்து இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சிற்பம் இருக்குது. முதலை வயிற்றுக்குள்ளே ஏதோ இருக்குது, அதை நமக்கு தெரியுது. அது எதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிங்க. இதை பார்த்தா பாம்பு மாதிரி தெரியல. ஆக்சுவலாக ஸ்பெர்ம் கவுண்டுமாங்க பார்த்தீங்களா, ஆணோட விந்தணு அந்த மாதிரி தான் இருக்குது. நிறைய இடத்துல அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன்.
பழைய துர்க்கத்துல பாருங்க.
சிங்கையா.
ஆலயம்னு போடுறாங்கன்னா இந்த இடத்துல ஆண்கள் மட்டும்தான் இருக்கும்.
ஓ அப்படிங்களா?
ஒரு அனுமார்.
சிற்பமெல்லாம் நிறைய சிதலம்
ரெண்டு அனுமார் தான்.
சரியா சிற்பம் வந்து முடிக்கல.
அடைஞ்சிருச்சு, அதனால் சரியாக தெரியல. மேலேயே எல்லாம் கல்வெட்டில் வரைஞ்சிருக்காங்க, எல்லாம் அழிஞ்சிருச்சு.
அங்கே சூப்பர்.
நிறைய சிற்பங்கள் இருக்குது, நல்லா இருக்கு.
அங்க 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 நெல்லி பாருங்க அனுமார்.
இங்க பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வாங்க. இங்க பாருங்க,
அப்புறம் இல்லை இல்லை எல்லாமே எடுக்கலாம், எல்லாத்தையும் எடுக்கலாம்.
இது பழைய துர்க்கத்துல இருக்கிற மாதிரி இந்த தூண்ல சேம் அப்படியே இருக்கு.
சேம் அதே தான் தூணில் இருந்தது, சேம் அப்படியே தான் பழைய துர்க்கத்தில் இருந்தது தான். அப்போ என்னன்னா இதுக்கு வந்து கனெக்டிவிட்டி இருந்திருக்கு.
ஆமா.
இந்த மலைக்கோட்டைக்கும் sangagiri malaikottai க்கும் பழைய துர்க்கம் மலைக்கோட்டைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்பு. இதே சைஸ் தான் மேலே இருந்திருக்கு, இதே கோபுரம் தாங்க. ஆனால் அது சிதலம் அடைஞ்சிருச்சு.
இங்க முக்கியமான ஒண்ணு இங்க இருக்கு.
இங்கே கொஞ்சம் இருக்கு.
வீடியோ தான்
ம்
இது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு குரங்கு தெரியும்.
குரங்கா?
ஆமா, இதோட பாத்தீங்கன்னா ஒரு குரங்கு
ஆனால்
அங்க நேரா போ.
ஒண்ணு.
நீ கட் பண்ண கட்.
இருங்க இருங்க வர வரேங்க.
வாங்க, இப்படி பாருங்க, இது ஒரு குரங்கு தெரியும்.
ஆ
ஆச்சா, இப்படி பார்த்தீங்கன்னா தலைகீழ இந்த ஒரு குரங்கு தெரியும்.
ஆ இங்கே ஒரு குரங்கு படுத்துட்டு இருக்கு.
அதே இப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு வாயி குரங்கு.
இங்கே ஒரு குரங்கு. ம் இது ஒரு குரங்கு.
இதை மட்டும் கீழே பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 குரங்கு.
ஆனால் பார்த்தா ரெண்டு மாதிரி தான் தெரியும், உட்காந்துட்டு இருக்க மாதிரி தெரியும்.
ஆமாம்,
இது நாலு இருக்கு.
ஆமாம், 4 குரங்கு இருக்குது இதில்.
4.
4 குரங்கு இருக்குது.
அங்கே ஒரு குரங்கு.
இங்கே ஒரு குரங்கு பார்த்தீங்கன்னா ஏதோ கையில் வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி என்ன.
குரங்கு கையில பூ மாலை.
குரங்கு கையில் பூமாலை.
பூ வந்து பந்தா வச்சிருக்கும்.
விளையாண்டுட்டு இருக்காங்க. நீ தான் நானா சொல்லி சண்டை போட்டுக்கலாம் தெரியாது அதில். ஓ, அந்த பூ வந்து இப்படியும் பிடிக்கலாம் அப்படியும் பிடிக்கலாம் சொல்லிட்டு விளையாடுறதாட்ட இருக்கு. Okay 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 okay.
ஆமா ஆமா.
இப்போ தூக்கி போட்டால் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க குரங்கு எல்லாமே.
ஆ ஆமா, இது ஒரு வித்தியாசமா இருக்கு சார்.
அதோட ஆமாம் கண்டிப்பாக.
இந்த பெயிண்டிங் வந்து எப்ப பண்ணது?
இங்கே பாருங்க, கல்வெட்டு எல்லாமே செம்மையாக இருக்குது.
உருவம் தெரியறதுக்காக பண்ணிருப்பாங்க.
சிவன், இங்கேயும் சிவன் இருக்குது.
அண்ணா ஐயப்பண்ணா சாதிச்சாச்சு.
பாருங்க சிவன்.
வாங்க
ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ sangagiri malaikottai க்கு பல ஆண்டுகளாக வரணும் வரணுன்ட்டு இருந்தோம், வந்துட்டோம்.
போலாமா?
இந்த வருடம் 2025 சாத்தியமாயிருச்சு.
குளிக்கிறீங்களா சார்?
ஓகே, சூப்பராக இருக்கு. மீனா ஓகேவாண்ணா? கணக்கு ஓகேவா? சூப்பரா. ஆனால் இதெல்லாம் எனக்கு காட்டு தீயாக இருக்குமா? கொஞ்சம்லாம் எரிஞ்ச நிலையில் இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு சிற்பம். இது குரங்குகள் இருக்க மாதிரி தான் இருக்குது இந்த நுழைவாயிலில். ஜி, இதான் கடைசி நுழைவாயிலா?
இதான் கடைசி நுழைவாயிலா?
கடைசி நுழைவாயில். ஆ, 9வது நுழைவாயில் இது. ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 9வது நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். இங்கேயும் பல சிற்பங்கள்லாம் வடிச்சிருக்காங்க. அப்படியே சேதம் அடைஞ்சிட்டு இருக்குது. பட் தொழில் துறை இன்னமும் நல்லா பக்காவாக ரெடி பண்ணாங்க அப்படின்னா மக்கள் இன்னும் நிறைய பேர் வந்துட்டு போகிற அளவுக்கு ரெடி பண்ணாங்கன்னா போதும்.